சினிமாவில் ஒரு பாட்டு எழுதுறது அப்படிங்கிறது வந்து பயிற்சி எடுத்துக்கொண்டால் எல்லோரும் எழுதிவிட முடியும். இதை நான் எல்லா கூட்டங்களிலும் எல்லா மேடைகளிலும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான். இந்த பயிற்சியை எப்படி எடுத்துக்கொண்டால் எழுத முடியுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒரு இயல்பாக ஒரு ரெண்டு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உடுமலை நாராயண கவி என்கிற ஒருவரை பற்றி உங்களுக்கு தெரியும். பராசக்தி படத்தில் காக்கா என்கிற அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டை எழுதியவர். அந்த பாட்டை நீங்கள் இப்போ போய் வீட்டில் கேட்டு பாருங்க. இந்த பகுத்தறிவு காரங்களை நம்பாதீங்கன்னா அதில் ஒரு வரி இருக்கும். அவரு பெரியாரின் அருகிலேயே நிழல் போல் இருந்தவர். ஆனால் அந்த பாட்டில் அப்படி ஒரு வரி இருக்கும். எனக்கு அந்த வரி பயங்கர குழப்பமாயிடுச்சு, என்ன இப்படி வந்து எழுதிட்டாரே. அந்த காலத்தில் பகுத்தறிவு இயக்கம் எவ்வளவு தூரம் வளர்ந்துட்டு இருந்தது நேரம், அந்த நேரத்தில் அது மட்டும் இல்லாமல் பராசக்தியை பற்றின வரலாறு மொத்தமும் தமிழ்நாட்டுக்கு தெரியும். அதுவும் திருவாரூரில் நின்று கொண்டு பராசக்தியை அல்லது பராசக்தியை எழுதிய வசனம் எழுதிய கலைஞரை பற்றி யாருக்கும் தெரியாது இருக்காது. அந்த படத்தில் இந்த பாட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு எனக்கு ரொம்ப, இந்த ஒரு வரி எப்படி வந்துச்சு அப்படின்னு எனக்கு திரும்ப திரும்பி யோசித்து உடுமலை நாராயண கவி பற்றியெல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய கட்டுரைகளை படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படி படிக்க ஆரம்பிக்கும் போது உடுமலை தந்த கவிமலைன்னு ஒரு புத்தகம், ஈழத்தைச் சேர்ந்த திருநாவுக்கரசு, மருத்துவர் திருநாவுக்கரசு அவர்கள் எழுதின ஒரு புத்தகம். இங்கே கூட உங்களுக்கு கிடைக்கலாம், தோழமை வெளியீடாக வந்த ஒரு புத்தகம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பக்கம் நினைக்கிறேன் அந்த புத்தகம். மிகப்பெரிய புத்தகம். உடுமலை நாராயண கவியினுடைய மொத்த திரைப்பட பாடல்களை பற்றியும் அவருக்கு முன்பின் நிகழ்ந்த வரலாற்று சம்பவங்கள் மொத்தத்தையும் அடுக்கியிருக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான புத்தகம். அந்த புத்தகத்துல அவர் எவ்வளவு பெரிய சுயமரியாதைக்காரர் அப்படிங்கிறது ஒரு செய்தி அதில் இருக்கு. அவர் என்னன்னா, tamil திரைப்பட பாடலாசிரியர்களிலேயே ஏராளமான தொழில் பாடல்களை எழுதியவர். தொழில் பாடல்கள்னா ஒரு வளையல்காரர், ஒரு ஐஸ் வண்டிக்காரர், இப்படி என்னென்ன வேற வேற தொழில் செய்வாங்க இல்லையா, இந்த தொழில் செய்யக்கூடிய அந்த தொழில் முறையில் தொழிலில் இருக்கக்கூடிய நுட்பங்களை எல்லாம் திரைப்பாடலாக ஆக்கியிருக்கிறவர். அது வந்து அதுக்கான முன்மாதிரி, அதற்கான மாடல் உடுமலை நாராயணகவி தான் எழுதியிருக்கிறார். அதுக்கு காரணம், அவர் மட்டும்தான் மக்களோடு புழங்கிக் கொண்டே இருந்திருக்கிறார். ஒரு பாடலாசிரியன் எப்படி மக்களோடு இருக்க வேண்டும் என்பதற்கு வந்து மிகச்சிறந்த உதாரணம் உடுமலையார் தான். அந்த உடுமலையாரினுடைய பங்களிப்பு இல்லாமல் என் எஸ் கிருஷ்ணன் மாதிரியான பேராளுமைகள் எல்லாம் வளர்ந்திருக்க முடியாது. அவர் எழுதியிருக்கக்கூடிய ஏராளமான பாடல்கள், இன்னும் சொல்ல போனாக்க ரயிலை பற்றி ஒரு பாடல் உடுமலையார் எழுதியிருப்பார். இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்த மாமன்னன் திரைப்படத்தில் ஜிகு ஜிகு ரயில்னு ஒரு பாட்டு இருக்கும், ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் பாடியிருக்கக்கூடிய பாடல். அந்த பாடலெல்லாம் நான் அந்த பாடலினுடைய தாக்கத்தில் தான் நான் எழுதினேன். அதற்கு காரணம், ஒரு வரலாற்றை ஒரு செய்தியை சொல்லுகிற பொழுது அதற்கு ஒரு பின்புலம் இருக்க வேண்டும். அந்த பின்புலம் இல்லாமல் ஒரு செய்தியை சொல்லுகிற போது அது காற்றிலே கரைந்து விடக்கூடிய ஒரு செய்தியாக மாறும், காலப்போக்கில் மறந்து விடுவார்கள். அப்படி மறந்து விடாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த வரலாற்று செய்திகளை அதனோடு இணைத்து சொல்ல வேண்டும். அப்படி நுட்பமாக இருக்கும். இந்த உடுமலை நாராயணன் என்ன பண்ணியிருக்காரு, இப்படி நிறைய தொழில்களை பண்ணி ஒரு கட்டத்தில் நஷ்டமானதுக்கு பிறகு ஊரில் நிறைய கடன் தொல்லை ஆயிடுது.
கடன் தொல்லை ஆகி நிறைய எங்கேயுமே போக முடியாத மாதிரியான ஒரு நெருக்கடிக்குள்ளே சிக்கிட்டார். அப்புறம் ஊரில் ஊருக்கு வெளியில் தனக்கு கடன் கொடுத்த எல்லாரையும் கூட்டி ஒரு சவால் விட்டுருக்கார். இந்த ஊருக்கால இனிமேல் நான் மிதிக்கவே மாட்டேன், இந்த ஊரில் எல்லார்ட்டையும் கடன் வாங்கிட்டேன், இந்த மொத்த பேருக்கும் கடனை நான் அடைக்காம ஊருக்குள்ளே திரும்பியே வரமாட்டேன்னு சொல்லிட்டு இவர் போயிடுறார். அதற்கு பிறகு சேலம் மாடர்ன் தேட்டர்ஸ், சென்னையில் இருக்கக்கூடிய சினிமா கம்பெனிகள் எல்லாத்துக்கும் பாட்டு எழுதி மிகப்பெரிய பாடலாசிரியராக மாறிட்டு நிறைய பணத்தை எடுத்துக்கொண்டு வந்து ஊர் எல்லையில் போய் நின்றுக்கிட்டு ஊரில் இருக்கிற மொத்த கடன் கொடுத்த எல்லாரையும் கூப்பிட்டு உனக்கு எவ்வளோ கொடுக்கணும் உனக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு எல்லா கடனையும் அடைத்து விட்டு அதன் பிறகுதான் ஊரில் கால் வைத்தார்னு ஒரு செய்தியை நான் படித்தேன். ஒரு சுயமரியாதைக்காரன், ஒரு பகுத்தறிவுவாதி, இதை விட எழுத்துக்கும் வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இல்லாமல் எப்படி நடந்து கொள்ள முடியும் என்பதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்படியானவர் தான் பெரியார் பக்கத்தில் இருந்தாருங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. உடுமலை நாராயணகவி வந்ததற்கு பிறகு tamil திரைப்பட பாடல்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து ஏராளமான மாற்றங்கள். அதற்கு முன்னாடி இருந்த பாடல் முறை, அவர் வந்ததுக்கு பிறகு எழுதப்பட்ட பாடல் முறை, இதெல்லாம் சொன்னால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.